என்னப்பா கதிரு, உங்க அம்மாட்ட சம்மதத்தை வாங்கிட்ட போல இருக்குது. ஆனா சம்மதம் வாங்கின சந்தோஷம் உன் மூஞ்சில காணாமே.
இல்லைண்ணே, அம்மா சம்மதிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
<laughs> என்னமோ சொன்ன, ரஞ்சனியை எங்க அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும்ன.
அது வேற இது வேறன்னு சொல்லிட்டாங்கண்ணே.
அதைத்தான் நான் அப்பவே சொன்னேன். எப்பா, வெளியில இருந்து பிடிச்சிருக்குங்கிறதுக்கும் பிடிச்சிருக்குன்னு மனசார ஏத்துக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குதுப்பா. ம், சரி, அவ்வளவுதான் நீ கொடுத்து வச்சது. ம் ம் ம்.
இல்லைண்ணே, ரஞ்சனி இல்லாம எனக்கு ஒரு வாழ்க்கை இருக்கிறதா நான் நினைக்கல.
எப்பா, நான் ஒன்று கேட்குறேன். இத்தனை வருஷமா நீ வரப்போற பொண்டாட்டி எப்படி இருப்பாளோ ஏதா இருப்பாளோ, நம்ம அம்மாவுக்கு செட் ஆவாளோ மாட்டாளோ அப்படிங்கிற பயத்துல தானே கல்யாணம் வேணான்னு இவ்வளவு நாளா தள்ளி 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 விட்டுக்கிட்டு இருந்த. இப்ப வர்ற மருமக மட்டும் உங்க அம்மாவுக்கு செட் ஆகுங்கிற, அது எப்படி? அப்போ உங்க அம்மாவுக்கு ஒரு நியாயம், வரப்போற பொண்ணுக்கு ஒரு நியாயமா? என்னப்பா?
அண்ணா, எங்க அம்மா கிட்ட நான் எப்படியாவது பேசி சம்மதத்தை வாங்கிடுறேன். நீங்க எப்படியாவது ரஞ்சனி கிட்ட சொல்லி சம்மதம் வாங்குங்கண்ணே.
அட என்னப்பா நீ தேஞ்ச ரெக்கார்டு மாதிரி அதே பேசிட்டு இருக்கிற. உங்க அம்மா சம்மதம் கொடுப்பாங்கங்கிற நம்பிக்கை எனக்கு போயே போயிருச்சு. வீணா ஆசையை வளர்த்துக்கிட்டு என்ன மரக்கரண்டு அலையாத, விட்டுறாத, போ.
அண்ணா, இல்லண்ணே, எங்க அம்மா எப்படியாவது நான் கன்வின்ஸ் பண்ணிடுவேன். அதுல எனக்கு நம்பிக்கை இருக்குண்ணே. நீங்க கொஞ்சம் ரஞ்சனி கிட்ட பேசுனீங்கன்னா.
இல்ல கதிரு, நீ உங்க அம்மா கிட்ட சம்மதத்தை வாங்கினதுக்கு அப்புறம் நாம ரஞ்சனி கிட்ட பேசுறது தான் முறை, அதுதான் கரெக்டு.
அண்ணா, அண்ணா, அம்மா சம்மதிக்கிறது பெரிய விஷயம் இல்லைண்ணே. ரஞ்சனி கிட்ட சம்மதம் வாங்குறது தான் ரொம்ப கஷ்டம். அண்ணா, நான் முதல்ல அதை முடிச்சிடலாம். எனக்கா கண்டிப்பா அம்மா விட்டு கொடுப்பாங்க. நீங்க ரஞ்சனியோட சம்மதத்தை மட்டும் வாங்கிட்டீங்கன்னா போதும். ப்ளீஸ்ண்ணே, ப்ளீஸ்
ம்
அண்ணா, ப்ளீஸ்ண்ணே,
ம்
ப்ளீஸ்.
ம். சரி பார்ப்போம்.